ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த முதுகலை பட்டதாரி அதாவது இந்த பிசிடிஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் சிபி லிஸ்ட் எப்போ சார் வெளியாகும் ஆகும் பிச்டிஆர்பியுடைய செகண்ட் சிபி லிஸ்ட் செகண்ட் சிபி லிஸ்ட்டு வரும் வராது வரும் வராது இப்படி குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பிஜிடிஆர்பியில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு இது குறித்து ஒரு முக்கியமான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன் செகண்ட் சிவி லிஸ்ட்டு அடிஷ்னலான ப்ரொஃபஷனலான செலக்ஷன் லிஸ்ட்டு அடிஷ்னல் சிவிலிஸ்ட்டு எல்லாமே இன்று வெளியிட போகிறாங்க ஸோ பிஜிடிஆர்பியில் யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் டிஆர்பி ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஸோ அறுபத்ரெண்டு மார்க் எடுத்து சிவிலிஸ்ட் இருக்காங்க எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து சிவிலிஸ்டில் நேம் இல்லை இதில் என்ன யார் மேலே இதில் குற்றம் யார் மேலே தவறு அப்படின்றத இதுவரை யாராலேயுமே கெஸ் பண்ண முடியலைங்க முதுகலை பட்டதாரிய ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவில் கவனத்தோடு இருங்க முடிவுஞ்ச முடிஞ்சதுலேருந்து இந்த சிபிக்கு போ போகிற வரத்துக்கும் ரொம்ப ஆசிரியப்படும் மக்களே கவனத்தோடு இருங்க சிபிஐ பொறுத்தவரைக்கும் ஒன்று யூஸ்ட்டு ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த ரேஷியோவில் எடுப்போம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க சில நேரங்களில் ஒன்று யூஸ்ட்டு ரெண்டு இல்லைன்னா ஒன்று யூஸ்ட்டு மூணு ஒன்று யிஸ்ட் நாலு இந்த ரேஷியோவில் கூட சில நேரத்தில் எடுப்போம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதனால் எது எப்படி வேணாலும் நடக்கலாம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பொறுத்தவரை அதுவும் அந்த முதுகலை பட்டதாரிகளுடைய நியமனத்தை பொறுத்து பல தரப்பட்ட கேள்விகள் வந்து ஆசிரியபுர மக்களுக்கு இருக்குது நான் அதில் முந்தைய வீடியோக்களில் நீங்கள் செக் பண்ணிங்களா தெரியும் பிஜிடி ஆர்பில் எவ்வளோ சேல்ரிஸு இது மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நம்ம முந்தைய வீடியோக்களில் உங்களுக்கு தெல்ல தெளிவாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க ஏன்னா சேலரி டீட்டெயில்ஸ் முதுகலை பட்டதாரிலேயே நீங்கள் ஃபஸ்ட்டு மாதம் போனோடனே எவ்வளோ சேலரி வாங்குவீங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பிரத்யோகமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம் அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலான சிவி லிஸ்ட்டு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நூறு சதவீதம் அடித்து சொல்கிற அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக வெளியிடுவாங்க அதே போல் யாரெல்லாம் இன் எலிஜிபிள் கேண்டிடேட் யார் எலிஜிபிள் கேண்டிடேட் ஆடு எதனால் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்றத இந்த இடத்துல வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தினங்களில் இது நடந்துவிடும் அப்படின்ற மாதிரி எல்லோருடைய கருத்துக்களும் எதிர்பார்த்துட்டு தாங்க இருக்குது ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது கண்டிப்பாக நூறு சதவீதம் ஒன் ஈஸ்ட்டு ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த ரேஷியோவில் சா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள் ஸோ நூறு சதவீதம் வந்து நான் சொல்கிறேன் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் சிவிலிஸ்ட்டு கண்டிப்பாக வெளியே வரும் இதுதான் நமக்கு கிடைத்த தகவல் அதே போல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை உயர்த்த கோரிக்கைகள் பல தரப்பட்ட நபரை வைத்திருக்கின்றிருக்கிறாங்க ஸோ முதுகலை பட்டதாரியுடைய காலி பணியிடங்களுடைய கோரிக்கைகள் நூறு சதவீதம் நிறைவேற்றப்படும் வேக்கன்சிஸ் உயர்வு கண்டிப்பாக இருக்கும் முதுகலை பட்டதாரி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ண வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ